வணக்கம். Magaram. மகர ராசிக்கான DECEMBER மாத பலன்கள். DECEMBER மாத ராசி பலன் 2025 படி மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் பல விஷயங்களில் சிறப்பாக இருக்கும். இந்த மாதம் சூரியன், செவ்வாய் மற்றும் சுக்கிரன் ஆகியவை மாத தொடக்கத்தில் உங்கள் 11ஆம் வீட்டில் இருக்கும். மூன்றாம் வீட்டில் சனியும் இரண்டாம் வீட்டில் ராகுவும் இடம்பெறுவார்கள். மாத தொடக்கத்தில் புதன் 10ஆம் வீட்டிலும் குரு மாத தொடக்கத்தில் 7வது வீட்டிலும் தன் ஸ்தானத்தை அடைவார்கள். இந்த அனைத்து கிரக நிலைகளாலும் உங்கள் வருமானம் அதிகரிக்கும். நிதிநிலை மேம்படும் மற்றும் பணம் சம்பாதிக்க புதிய வழிகளை பார்ப்பீர்கள். உங்களின் அர்ப்பணிப்பும் கடின உழைப்பும் உத்தியோகத்தில் வெற்றியை தரும். பணியில் நீங்கள் பாராட்டுகளை பெறுவீர்கள் மற்றும் மூத்த அதிகாரிகளும் உங்கள் பணியில் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். மாதத்தின் முதல் பாதி ஆரோக்கியத்தின் பார்வையில் சாதகமாக இருக்கும் மற்றும் பெரிய பிரச்சனைகள் எதுவும் தெரியவில்லை. இருப்பினும் மாதத்தின் பிற்பகுதியில் சில உடல் ரீதியான பிரச்சனைகள் உங்களை பிடிக்கலாம். எனவே உங்கள் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்கள். வியாபாரம் செய்பவர்களுக்கும் இந்த மாதம் சிறப்பாக இருக்கும். காதல் உறவுகளுக்கு கலவையான நேரம் இருக்கும். காதல் உறவுகள் தீவிரமாக இருக்கும், ஆனால் இடையில் சண்டைகள் இருக்கும். திருமணமானவர்களுக்கு மாதத்தின் ஆரம்பம் சாதகமாக இருந்தாலும் பிற்பாதியில் சில பிரச்சனைகள் அதிகரிக்கலாம். மாணவர்கள் தங்கள் வலுவான திறன்களை பேணுவது மிகவும் முக்கியம், இல்லையெனில் பிரச்சனைகள் அதிகரிக்கக்கூடும். இந்த மாதம் வெளியூர் பயணம் செல்லலாம். மாத தொடக்கத்தில் 10ஆம் வீட்டிற்கு அதிபதியான சுக்கிரன் சூரியன் செவ்வாயுடன் சேர்ந்து 11ஆம் வீட்டில் பெயர்ச்சிக்கும். அதே வேளையில் புதன் பகவான் 10ஆம் வீட்டில் அமர்கிறார். உங்கள் 6ஆம் வீட்டிற்கு அதிபதியும் புதன்தான். அத்தகைய சூழ்நிலையில் பணியிடத்தில் பெரிய வெற்றிக்கான வாய்ப்புகள் இருக்கும். இதற்கு பிறகு மாத பிற்பகுதியில் சூரியன், செவ்வாய், சுக்கிரன் 12ஆம் வீட்டில் பெயர்ச்சிப்பதால் வியாபாரத்தில் சில பிரச்சனைகள் வரலாம். இருப்பினும் பன்னாட்டு நிறுவனங்களில் பணிபுரியும் வெளிநாட்டு வியாபாரம் செய்பவர்கள் நல்ல லாபத்தை பெறுவார்கள். நீங்கள் படிப்புக்காக வெளியூர் செல்ல விரும்பினால் தற்போது அதற்கான நேரம் கடினமாக இருக்கலாம். உங்கள் குடும்ப வாழ்க்கைக்கு அது ஒரு நல்ல நேரமாக இருக்கும். பங்குச் சந்தையில் முதலீடு செய்வதும் இந்த மாதம் லாபகரமாக இருக்கும். மாத பிற்பகுதியில் சூரியன், செவ்வாய், சுக்கிரன் 12ஆம் வீட்டில் பயிற்சிப்பதால் உடல்நலக் கோளாறுகள் அதிகரிக்கலாம். நன்றி. வாழ்க வளமுடன்.
வணக்கம். Kumbam. கும்பராசிக்கான DECEMBER மாத பலன்கள். DECEMBER மாத ராசி பலன் 2025 படி கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் ஊக்கமளிப்பதாக இருக்கும். மாத தொடக்கத்தில் சூரியன், செவ்வாய், சுக்கிரன் உங்களின் 10ஆம் வீட்டில் சஞ்சரிக்கும் அதே வேளையில் ராகு முதல் வீட்டில், கேதுவும் 7வது வீட்டில், கேதுவும் 2ஆம் வீட்டில் சனியும் இந்த மாதம் முழுவதும் சஞ்சரிக்கிறார்கள். மேலும் தேவகுரு குரு அதன் உச்ச ராசியான கடகராசியில் உங்கள் 6வது வீட்டிலும், புதன் உங்கள் 9ஆம் வீட்டில் துலாம் ராசியிலும் வைக்கப்படுவார்கள். உங்கள் பணியிடத்தில் ஆதிக்கம் செலுத்துவீர்கள். பணியிடத்தில் வெற்றி பெறுவீர்கள். உயர் அதிகாரிகளின் சகவாசம் கிடைக்கும். வியாபாரத்தில் ஏற்ற இறக்கங்களுக்கு பிறகு மாத பிற்பகுதியில் லாபம் கிடைக்கும். இந்த மாதத்தின் முதல் பாதியில் உங்கள் வருமானம் அதிகரிக்கும் சூழ்நிலை இருக்கும். இது உங்கள் நிதி நிலைமையை மேம்படுத்தும். இருப்பினும் சில செலவுகள் இருக்கும். திருமண உறவுகளில் பதற்றம் அதிகரிக்கும் மற்றும் பரஸ்பர முரண்பாடுகள் அதிகரிக்கும். பிரச்சனைகளில் பயனுள்ளதாக இருக்கும். இதை நீங்கள் மனதில் கொள்ள வேண்டும். மாதத்தின் ஆரம்பம் காதல் உறவுகளுக்கு நன்றாக இருந்தாலும் மாதத்தின் பிற்பகுதியில் சில பிரச்சனைகள் ஏற்படலாம். நீங்கள் இதில் கவனம் செலுத்த வேண்டும். மாணவர்களுக்கு கடினமான உழைப்பு நிறைந்த காலமாக இருந்தாலும் அந்த உழைப்பு வீண் போகாது. அதன் மூலம் நீங்கள் பலன் பெறுவீர்கள். உங்கள் தேர்வில் சிறப்பாக செயல்பட முடியும். ஆரோக்கியத்தின் பார்வையில் ஏற்ற இறக்கங்கள் நிறைந்த மாதம் என்பதால் மாதம் முழுவதும் உடல் நலத்தில் கவனம் தேவை. வேலை மாறுவதற்கான வாய்ப்புகள் அதிகரிக்கும். நீங்கள் வேலை மாற்ற முயற்சித்திருந்தால் நீங்கள் அதில் வெற்றி பெறலாம். வியாபாரத்தில் பங்குதாரர்களுடனான உறவுகள் மோசமடையக்கூடும். ஆனால் சூரியன் 17ஆம் தேதி 11ஆம் வீட்டிற்கு வந்த பிறகு வியாபாரத்தில் நல்ல லாபம் கிடைக்கும். நீங்கள் வெளிநாடு சென்று படிக்க விரும்பினால் மாதத்தின் ஆரம்பம் அதற்கு சாதகமாக அமையலாம். மாதத்தின் இரண்டாம் பாதியில் சூரியன், செவ்வாய், சுக்கிரன் 11வது வீட்டில் நுழைவதால் குடும்பத்தில் பொருளாதார வளம் அதிகரிக்கும். 16ஆம் தேதி சூரியன் 11வது வீட்டில் பெயர்ச்சிப்பதால் உங்கள் மனைவியுடனான கருத்து வேறுபாடுகள் குறையும் மற்றும் பரஸ்பர மனக்கசப்புகள் குறையும். மாதம் முழுவதும் ராகு உங்கள் ராசியில் இருப்பதாலும் மாத தொடக்கத்தில் குரு 6ஆம் வீட்டில் அமர்வதாலும் உங்கள் உடல் நலத்தில் கவனக்குறைவு ஏற்படும். உங்களின் இந்த கவனக்குறைவு உங்களை நோய்களுக்கு ஆளாக்கிவிடும். நன்றி. வாழ்க வளமுடன்.
வணக்கம். மீனம் மீன ராசிக்கியான DECEMBER மாத பலன்கள். DECEMBER மாத ராசி பலன் 2025 படி இந்த மாதம் மீன ராசிக்காரர்களுக்கு ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாக இருக்கும். மாதம் குரு அதன் உச்ச ராசியான கடகராசியில் 5ஆம் வீட்டிலும், புதன் 8ஆம் வீட்டில் துலாம் ராசியிலும், சூரியன், செவ்வாய், சுக்கிரன் 9ஆம் வீட்டில் விருச்சிக ராசியிலும் இருப்பார்கள். ராகு 12ஆம் வீட்டிலும், கேது 6ஆம் வீட்டிலும், சனி முதல் வீட்டிலும் இந்த மாதம் முழுவதும் இருப்பார்கள். நிதி ரீதியாக இந்த மாதம் ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாக இருக்கும். உங்கள் செலவுகள் அதிகரித்துக் கொண்டே இருக்கும் மற்றும் எதிர்பாராத செலவுகள் உங்களை தொந்தரவு செய்யும். மாதத்தின் பிற்பகுதியில் சூரியன், செவ்வாய், சுக்கிரன் 10ஆம் வீட்டில் நுழையும், புதன் 9ஆம் வீட்டில் நுழையும். அத்தகைய சூழ்நிலையில் பணியிடத்தில் உங்கள் நிலை வலுவாக இருக்கும். நீங்கள் கடினமாக உழைக்க வேண்டியிருக்கும். அந்த கடின உழைப்பு பணியிடத்தில் உங்கள் வேலையில் உங்களுக்கு உதவும். வியாபாரிகளுக்கு மாதத்தின் ஆரம்ப வாரம் கடினமாகவும் அதற்கு பின் வரும் காலம் சாதகமாகவும் இருக்கும். வணிக பயணங்கள் லாபகரமாக இருக்கும். திருமண உறவுகளில் ஏற்றத்தாழ்வுகள் இருந்தபோதிலும் காதல் நிலைத்திருக்கும் மற்றும் இரு தரப்பு மக்களும் தங்கள் உறவை சிறப்பாக செய்ய முயற்சிப்பார்கள். காதல் உறவுகளுக்கு மாதத்தின் ஆரம்பம் சிறப்பாக இருக்கும். பிற்பாதியில் சிறு சிறு பிரச்சனைகள் உங்களை தொந்தரவு செய்யலாம். ஆரோக்கியத்தின் பார்வையில் மாதம் நன்றாக இருந்தாலும் ஒருவித நோய் தொற்று உங்களை சிக்கலில் ஆழ்த்தலாம். மாணவர்களுக்கு நல்ல மாதம். கடின உழைப்பால் வெற்றியை அடையலாம். தொழில் சார்ந்த பயணங்களும் நன்மை தரும். வணிகத்தில் நீண்ட பயணங்கள் சாதகமாக இருக்கும் மற்றும் உங்கள் வணிக கூட்டாளிகளுடனான உங்கள் உறவும் நன்றாக இருக்கும். இது உங்களுக்கு வணிகத்தில் நல்ல லாபத்தை தரும். வெளிநாடு சென்று படிக்க வேண்டும் என்றால் அதில் வெற்றி பெறலாம். மூன்றாம் வீட்டின் அதிபதியான சுக்கிரன் பகவான் மாதத்தின் தொடக்கத்தில் சூரியன், செவ்வாய் ஆகியோருடன் 9ஆம் வீட்டிலும் பிற்பாதியில் இந்த கிரகங்களுடன் 10ஆம் வீட்டிலும் இருப்பதால் அவர்களுக்கு இடையிலான உறவு சகோதர சகோதரிகள் உங்களுடன் இனிமையாக இருப்பார்கள். ஆனால் ஈகோ மோதல் வராமல் பார்த்து கொள்ள வேண்டும். நீங்கள் சுத்தமான தண்ணீரை உட்கொள்ள வேண்டும் மற்றும் நல்ல பானங்களை அதிகமாக உட்கொள்ள வேண்டும். இதனால் உங்களுக்கு அஜீரணம் மற்றும் அமிலத்தன்மை கொண்ட குறைந்த பிரச்சனைகள் இருக்கும் மற்றும் நீங்கள் ஆரோக்கியமாக இருக்க முடியும். நன்றி. வாழ்க வளமுடன்.